திடீர் ட்விஸ்ட்! விஜய் பேசும் நேரம் எப்பொழுது? மாநாடு முடியும் நேரம் எப்பொழுது? வெளியான அதிரடி அறிவிப்பு. சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்த விஜய், அவர் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரை அருகே பாராபத்தியில் நடைபெற உள்ளது. முதலில் மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை மாநாடு நடைபெற திட்டமிட்டிருந்தது. ஆனால் தொண்டர்கள் மிகப்பெரிய வருகையை கருத்தில் கொண்டு விஜய் ஆலோசனையின் பேரில் மாநாட்டை முன்கூட்டியே தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மதியம் மூன்று மணிக்கே விஜய் மாநாடு தளத்தை அடைய அவருக்காக அமைக்கப்பட்ட மேடையில் ரேம்ப் வாக் நடக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. மாநாட்டிற்காக இருநூறு அடி நீளம், அறுபது அடி அகலமும் கொண்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் ஒன்றரை லட்சம் தொண்டர்கள் அமரக்கூடிய வகையில் இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தொண்டர்களின் வருகையை பதிவு செய்து சான்றிதழ் வழங்குவதற்காக ஒவ்வொரு கேலரியிலும் கியூ ஆர் கோடு வைக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு முதலே தொண்டர்கள் பெருமளவில் திரண்டு வர, குறிப்பாக விஜய் ரேம்ப் வாக் பகுதியாக நோக்கி ரசிகர்கள் இடம் பிடித்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். மாநாட்டின் முதலில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மாலை நான்கு மணி அளவில் உரையாற்ற உள்ளார். பின்னர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்வாகிகள் பேசுவார்கள். அதன் பிறகு மாலை ஐந்து மணிக்கு விஜய் தனது முக்கிய உரையை துவங்குவார் என்று சொல்லப்படுகிறது. இன்று இரவு ஏழு மணிக்குள் மாநாட்டை முடித்துவிட்டு திட்டமிட்டுள்ளதாகவும், தொலைதூர மாவட்டங்களில் இருந்து வந்த தொண்டர்கள் பாதுகாப்பாக வீடு திரும்பும் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று பரபரப்பாக கூறப்பட்டு வருகிறது.